சூரத்துல் பகரா வசனம் முப்பத்தி எட்டு மற்றும் முப்பத்தி ஒன்பது. நீங்கள் அனைவரும் இங்கிருந்து கீழிறங்கிச் சென்று விடுங்கள். பின்னர் என்னிடமிருந்து உங்களுக்கு வழிகாட்டல் வரும்போது யார் எனது வழிகாட்டலை பின்பற்றி நடக்கிறார்களோ அவர்களுக்கு எதிர்காலம் பற்றிய எந்த அச்சமும் இராது. கடந்த காலம் குறித்து அவர்கள் துயர் அடையவும் மாட்டார்கள் என்று நாம் கூறினோம். மேலும் யார் அதை நிராகரித்து நம் வசனங்களை ஏற்க மறுக்கிறார்களோ அவர்கள்தான் நரகத்திற்கு உரியவர்கள் ஆவர். அதில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள் என்றும் நாம் கூறினோம். சொர்க்கத்திலிருந்து ஆதம் அலை அவர்கள் அவர்களின் துணைவியார் மற்றும் இப்லீஸ் ஆகியோரை வெளியேற்றிய நேரத்தில் அவர்களுக்கு தான் விடுத்த எச்சரிக்கை தொடர்பாக அல்லாஹ் இவ்வசனத்தில் குறிப்பிடுகின்றான். பின்னர் என்னிடமிருந்து உங்களுக்கு வழிகாட்டல் வரும்போது எனும் தொடரில் உங்களுக்கு என்னும் சொல்லாக்கம் ஆதம் அலை அவர்களின் வழித்தோன்றல்கள் அனைவரையும் குறிக்கும். அவர்களுக்கு இறைவன் தன் வேதங்களையும் நபிமார்களையும் தூதர்களையும் பிற்காலத்தில் அனுப்பி வைப்பான். இதையே வழிகாட்டல் என்பது குறிக்கிறது. நபிமார்கள், தூதர்கள், சான்றுகள், விளக்கங்கள் ஆகியவையே வழிகாட்டல் ஆகும் என அபுல் ஆலியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியுள்ளார்கள். இறுதி தூதர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே வழிகாட்டல் என்பது குறிக்கிறது என முகாத்தில் பின் ஹையான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் குர்ஆனையே அது குறிக்கிறது என ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் தெரிவித்துள்ளார்கள். இவை இரண்டுமே சரியான கருத்துகள்தான். அபுல் ஆலியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களது கூற்று அனைத்தையும் உள்ளடக்கிய பொதுவான கருத்தாகும். யார் எனது வழிகாட்டலை, அதாவது நான் அருளிய வேதங்களையும் நான் அனுப்பிய தூதர்களையும் பின்பற்றி நடக்கிறார்களோ அவர்களுக்கு தங்களின் எதிர்கால மறுமை வாழ்க்கையை குறித்து எவ்வித அச்சமும் இராது. மேலும் இம்மை விவகாரங்களில் கை தவறிவிட்டவை குறித்து அவர்கள் எந்தவிதமான கவலையும் கொள்ள மாட்டார்கள் என அல்லாஹ் உணர்த்துகின்றான். இதையே அல்லாஹ் தாஹா எனும் இருபதாம் அத்தியாயத்தில் இப்படி கூறியுள்ளான். எனவே என்னிடமிருந்து வழிகாட்டல் உங்களிடம் வரும்போது எனது வழிகாட்டலை பின்பற்றுவர் ஒருபோதும் வழி தவற மாட்டார், நற்பேரற்ற நிலையை அடையவும் மாட்டார். அத்தியாயம் இருபது வசனம் நூத்தி இருபத்தி மூன்று. அதாவது இம்மையில் வழி தவறவும் மாட்டார், மறுமையில் நற்பேரற்ற நிலையை அடையவும் மாட்டார் என இந்த வசனத்திற்கு இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளக்கம் அளித்துள்ளார்கள். தொடர்ந்து அல்லாஹ் கூறுகின்றான், யார் எனது நல்லுரையை புறக்கணித்து விட்டாரோ அவருக்கு இம்மையில் துன்பம் நிறைந்த வாழ்க்கைதான் உண்டு. மேலும் மறுமையில் அவரை நாம் குருடராக எழுப்புவோம். அத்தியாயம் இருபது வசனம் நூத்தி இருபத்தி நாலு.
இதையே இங்கு யார் அதை நிராகரித்து நம் வசனங்களை ஏற்க மறுக்கிறார்களோ அவர்கள்தான் நரகத்திற்கு உரியவர்கள் ஆவர். அவர்கள் அந்த நரகத்தில் நிரந்தரமாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அதாவது அவர்கள் நரகத்திலேயே யுகம் யுகமாக வீழ்ந்து கிடப்பார்கள். அதிலிருந்து அவர்கள் மீட்சி பெறவோ தப்பிக்கவோ இயலாது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நரகம்தான் நிரந்தரம் என்றாகிவிட்ட நரகவாசிகள் அந்த நரகத்தில் முற்றிலுமாக செத்து போகவும் மாட்டார்கள், முற்றிலுமாக உயிரோடு இருக்கவும் மாட்டார்கள். மாறாக செத்து செத்து பிழைப்பார்கள். ஆனால் தங்கள் தவறுகளால் நரகத்தின் தண்டனைக்கு ஆளான ஓரிரை நம்பிக்கை கொண்டவர்களை அந்த நரகம் ஒரே அடியாக சாகடித்துவிடும். அவர்கள் கரிகளாக மாறிவிடும்போது அவர்களுக்கு பரிந்துரைக்க அனுமதி அளிக்கப்படும். இருமுறை கூற காரணம் என்ன? நீங்கள் இதிலிருந்து கீழிறங்கி சென்று விடுங்கள் என்று அல்லாஹ் இதற்கு முன்னால் முப்பத்தி ஆறாம் வசனத்திலேயே குறிப்பிட்டான். பின்னர் மீண்டும் இந்த முப்பத்தி எட்டாம் வசனத்திலேயும் நீங்கள் அனைவரும் இதிலிருந்து கீழிறங்கி சென்று விடுங்கள் என்று குறிப்பிட்டுள்ளான். இந்த இரு இடங்களிலும் கீழிறங்கி சென்று விடுங்கள் என்ற ஒரே தகவலை அவன் சொல்லியிருந்தாலும் அவற்றில் ஒவ்வொன்றுக்கும் பின்னர் இருவேறு தகவல்களை அவன் கூறியிருப்பதே இவ்வாறு இருமுறை சொல்லப்பட்டதற்கான காரணம் ஆகும். முந்தைய வசனத்தில் கீழிறங்கி சென்று விடுங்கள் என்று சொன்ன பின்னர் நீங்கள் அவ்வாறு கீழே சென்றால் உங்களில் சிலர் சிலருக்கு பகைவர்களாகவே இருப்பீர்கள். அங்கு உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் வரை தங்கும் இடமும் வாழ்வாதாரமும் உண்டு என்ற செய்தியையும் இந்த வசனத்தில் அங்கு உங்களிடம் எனது வழிகாட்டல் வரும், அதை பின்பற்றுவோருக்கு இம்மையில் அச்சமோ மறுமையில் துயரோ இராது என்ற செய்தியையும் கூறியுள்ளான். வேறு சிலர் முந்தைய வசனத்தில் சொல்லப்பட்டுள்ள கீழிறங்கி சென்று விடுங்கள் என்பதை வலுப்படுத்தும் வண்ணமே பிந்தைய வசனத்திலும் அவ்வாறு கூறப்பட்டுள்ளது என்று கூறுகின்றனர். வேறு சிலர் கூறுகையில் முந்தைய வசனத்தில் கூறப்பட்டுள்ள கீழிறங்கிச் சென்று விடுங்கள் என்பது சொர்க்கத்திலிருந்து முதல் வானிற்கு இறங்கிச் செல்லுங்கள் என்பதையும், இரண்டாம் வசனத்தில் முதல் வானிலிருந்து பூமிக்கு இறங்கிச் செல்லுங்கள் என்பதையும் குறிக்கும் என்று கூறியுள்ளனர். இவற்றில் முந்தைய சொல்லே சரியானதாகும். அல்லாஹ்வே மிக அறிந்தவன்.